ஹலோ,
இல்லை.
டிவியில் தெரியும். ஆள் வீடியோ எவ்வளோ தெளிவாக எடுத்துட்டு இருக்காரு.
அண்ணா, இது என்ன மாடுண்ணா?
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு. வண்டி மாடா?
ரேஸுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ரேஸ் காளை.
ஆமாம், ஓன மாடு, புது மாடு.
ரேஸுக்கு ஓடினதாண்ணா?
நாங்கள் போய் ரேஸுக்கு நாங்கள் மட்டும் கோச்சிங் கொடுத்து பழக்கி ரேஸுக்கு மாடாக்கிடுவோம்.
இனி பழக்கணும், செலவு பண்ணணும்.
நிறைய ரூபா செலவு பண்ணணும்.
ஆ, இது எத்தனை பல்லுண்ணா?
இது 6 புல் முடிஞ்சு 8 புல் போட்டிருக்கு.
ஆ, அப்போ தான் செட் ஆகும்ண்ணா ரேஸுக்கு.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மறுகாலக்குறிச்சி வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, மறுகால்குறிச்சி, நாங்குநேரி.
மறுகாலக்குறிச்சி. ஆ, நாங்கள் ஆமாம், நாங்களும் ரேஸ் மாடாக வச்சுருக்கோம்.
அங்கே நிறைய பேர் வச்சுருக்காங்களாண்ணா? ஆ, ரேஸு பிரியர்கள் நிறைய இருக்காங்களா?
ஆமாம், எங்களுக்கு ஃபுல்லாக எங்கள் வேலையே தான்.
ஆ, அப்படியா?
எப்பவுமே எங்களுக்கு பாரம்பரியமாக ரேஸ் மாடு தான்.
பாரம்பரியம் செலவும் பண்ணுவீங்க.
ஆமாம், செலவு நிறைய பண்ணணும்.
சரி சரி. தோட்டம்லாம் வச்சுருப்பீங்களாண்ணா? இது எல்லாம் வச்சுருக்கீங்க.
நம்ம வயக்காடெலாம் வச்சுருக்கோம். நம்மளாம் வச்சுருக்கோம்.
சரி.
வேறு மாடு வீட்டில் வச்சுருக்கோம்.
ஆ, இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 40,000 சொன்னாங்க, 37,000 வாங்கியிருக்கோம்.
37,000.
ஆமாம்,
அந்த ரேஸுக்குள்ள அம்சம் எல்லாம் இருக்குண்ணா?
எல்லா பொசிஷனும் இருக்குது. ரேஸுக்கு ஓடும்.
ஆ, இருக்கு. கால் எல்லாம் நல்லா அமைப்பு இருக்குது.
எல்லாம் சுத்தமாக, காய் கால் சுத்தமாக இருக்குது.
அதான் வாங்கிட்டு போறீங்க.
எல்லா அமைப்பும் இருக்குது. ஆமாம், தான் வாங்கிட்டு போகிறோம்.
யாரும் கேட்டால் கொடுப்பீங்களா?
கேட்டால் கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரி, ஒன்று வாங்கி ஒன்று விற்றுருவீங்க.
ஆமாம், வியாபாரம் தான். ஒன்று விற்றுருவோம்.
இது விற்கலைன்னா ரேஸுக்கும் கொண்டு போவீங்க.
வியாபாரினா எப்படி நாங்கள் வந்து
வியாபாரம்னா
ஆ, நீங்கள் அதில் நல்லா அனுபவசாலி.
சும்மா இப்போ உடனே கொடுக்க மாட்டோம், ரெடி பண்ணி தான் கொடுப்போம்.
எங்களுக்கு ஃபுல்லாக அனுபவம். எங்களுக்கு ரொம்ப அனுபவம் சாட்சி.
ஆ, சரிண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 00 52 75 72.
ஆ ஆ, இதை மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எங்களை வந்தால் எப்படினாலும் வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கியா?
நான் வேறு மாடை வச்சுருக்கோம்.
ஆ, சரி சரி. காங்கேயங்காளை, காங்கேயங்காளை வண்டி மாடு தானே?
உழவு மாட்டு.
ஆ, உழவு மாடா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு, அவ்வாறு பல்லு.
ஆ, அவ்வாறு பல்லு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
வில்லுகுறி.
வில்லுக்குறி, நாகர்கோயில். எவ்வளோ சொன்னாங்க?
இதில்
நடந்து அங்கே பேசுங்க.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
70.
70,000. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
வெள்ளுக்குறிக்கு விவசாயம் நடக்குதா?
ஆமாம்.
ஆ சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா?
கொஞ்சம் கூடுதல் தான் விலை.
ஆ கொடுக்கலாம். ஆ ஏன்னா அது காங்கேயத்தில் வாங்கினதா?
காங்கேயம் மாடு மணப்பாறையில் வாங்கினதுண்ணே.
காங்கேயம் மாடு. பல்லு ரெண்டு பல்லா?
ஆமாம், ரெண்டு நவ்வாள் புல்லு.
நவால் பல்லு.
ஆமாம், விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்களா? எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
75 ரூபா சொன்னேன், 68,000 ரூபா, 67,000 ரூபா.
ஆ 67,000த்துக்கு கொடுத்தீங்களா? அவங்களுக்கு லாபம் அப்படி தானே?
அவங்களுக்கு தான் லாபம்.
உங்களுக்கு என்ன கிடைச்சிது?
நம்மளுக்கு 10 2000 கிடைக்கும்.
அவ்வளோதான்.
வாடகை போனால் 2000 நம்மளுக்கு கிடைக்கும்.
ஏதோ சம்பளம் கிடைச்சிது.
கிடைச்சிது.
நீங்கள் வியாபாரம் இல்லைன்னொன்னு தள்ளி விட்டீங்களா?
தள்ளி விட்டுட்டு கேட்க ஆளே இல்லை.
அது 80 ரூபாய்க்கு போகலாண்ணா.
அப்புறம் 75 ரூபாய்க்கு கொடுத்தா போதுங்க.
ஆ
அதுக்கு யாரும் ஆள் இல்லை.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
காங்க காங்க கண்ணாரம் கண்ணாரம் வண்டி மாடு.
ஆ கண்ணாபுரம். ஆ வண்டி மாடாண்ணா? ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
ஆ விலை எவ்வளோண்ணா சொல்லி?
விலை 90 சொன்னேன்.
90,000.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
வந்து ஒரு 80னா கொடுத்துருவேன்.
80,000.
ஆமாம். 75 கேட்டாங்க, 75 கேட்க.
ஏ ஒரு 2000 ரூபாயில நிற்கா?
ஆமாம்
ஆ நீங்கள் வியாபாரி?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கல்யாணிபுரம், சம்மங்க, அம்பை தாலுகா, தென்காசி தாலுகா, கல்யாணிபுரம், தென்காசி தாலுகா, கல்யாணிபுரம், சிவசைலம் கல்யாணிபுரம்.
ஆ ஆ சரி சரி. ஆ சரி. இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
95 43 43 35 89.
ம் ம் ம். வேறு காலை வச்சுருக்கீங்களாண்ணா?
கலர் கலர் இருக்குது.
ஆ கண்ணாபுரம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
திருவள்ளி வேண்டாம், இரும்பு திருவள்ளி வேண்டாம், இரும்பு திருவள்ளி வேண்டாம்.
எல்லாம் அருமையான காளை.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
எத்தனை பல்லுண்ணா?
ரெவண்டு புல்லு.
2 பல்லு. காங்கையும் காலை.
ஆமாம், கண்ணாரம் 85,000.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? 85,000. நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
நாங்கள் 72ன்னு வாங்கியிருக்கோம்.
72,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது
ஆ, கங்கை கொண்டா.
கீழக்கோட்டை, கங்கை கொண்டா விவசாயத்துக்கு வண்டி மாடு நடந்துக்கிட்டு இருக்கு.
விவசாயத்துக்காண்ணா? இது வண்டி மாடு. விவசாயம் நடக்காண்ணா? மாட்டு வண்டியில் பண்ணுறிய அப்படி தானே? ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
தரமான ரேட்டு தான், கொஞ்சம் இதுதான்.
ஆ, கொஞ்சம் கூட தான். விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், ஆசை மாடு வேணும்.
சரி சரி, நல்ல காளையாக வேணும்.
ஆமாம்,
அண்ணா என்ன எத்தனை வருஷம் அடிப்பேண்ணா?
அது இன்னொரு 10 வருஷம் வச்சுருக்கோம்.
10 வருஷம் ஓடும். அப்புறம் திருப்பி கொண்டு வந்து திருவிழா.
ஆமாம்
சரி சரி, ரொட்டேஷன் தான்.
ஆமாம்.
ஆ சரிங்க. அண்ணா, இது ரேஸ் காளையா?
இது வந்து வண்டி மாடு.
வண்டி மாடு. ஒரு காளை கொண்டு வந்தீங்களா?
ஒரு காலம்
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு எத்தனை தெரியல.
சரி, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
31 31 1.
ஆ, 31 31,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 27.
27,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஓவரி.
ஓரி.
ஓவரி.
சரிண்ணா. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, வண்டி டிரைவர் தாங்க. வியாபாரி உள்ள இருக்காங்க.
ஆ சரி. இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அப்படி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9688588759.
சரி.
இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
ஒட்டங்காளையா?
ஆ ஆ, ஒட்டங்காலை தான்.
ஒட்டங்காளை. ஆ, பல்லு எத்தனை?
பல்லு 4 பல்லு போடுது.
4 பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
முக்கூடல்கிட்ட.
முக்கூடல். வண்டிக்கு பழகுனதா?
ஆ ஆமாம்.
வண்டிக்கு பழகுனதா? பழகுனது. நீங்கள் வியாபாரியா? நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி.
சம்சாரி தான். எவ்வளோ சொல்கிறியா?
70 ரூபா சொல்லலாம்.
70,000. எவ்வளோ கேள்வி இருக்குது?
கேள்வி 65 ரூபா இருக்குது.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
அது அப்பாட்ட தான் கேட்கணும்.
ஆ, சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
70 ரூபா சொல்லணும். ஃபோன் நம்பரா? 26 39 77 02 86.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இல்லை, இது மட்டும்தான்.
இது மட்டும்தான் வச்சுருக்கேன். வீட்டில் வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்ப்பு.
ஆ சரி. வீட்டில் விவசாயம் பார்த்தது.
ஆமாம்.
ஆ சரி.
காலை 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 எடுங்க. நம்ம காலையா
என்ன இது நாட்டுக்கண்டா?
அவன் வடக்குத்தி கண்ணு.
ஆ, வடக்கத்தி ஜல்லிக்கட்டு கண்டா?
நான் வடக்குத்தி கண்ணுட்டியா? ஜல்லிக்கட்டு கண்ணு. ஆமாம், காங்கே கண்ணு.
ஆ, இது எதுக்கு பயன்படும்ண்ணா?
இது உழவடிக்க, விவசாயத்துக்கு ஆகும்.
உழவடிக்க. ஆ, பல்லு போட்டாண்ணா?
பல்லு போடல, இளங்கண்ணுட்டி இளங்கண்ணுட்டி.
பல்லு போடல. என்ன எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம். அப்புறம் வண்டி மாடுக்கு.
வண்டி மாட்டை போட்டு அடிக்கலாம், உழவு அடிக்கலாம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சாயமலை சிலம்பராபுரம் கழுவுமலை பக்கம்.
ஆ ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 43 ரூபா சொன்னேன்.
43,000.
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒரு 37னா கொடுத்துருவேன்.
37,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்ல தெரியாது, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருக்கு.
சரி.
100 ரூபா இல்லைங்க. ஆமா, அந்த கேட்டான இதுக்கு இது கிடையாது, இது கிடையாதுடா. மாடு தெரியாம இல்லை மேடம். அண்ணன்
நம்மகிட்ட எப்படி கேட்டான் அன்னைக்கு? நம்ம காலங்கின வடக்கு கிழங்கின இங்கே கொண்டு வந்து இவ்வளோ உயரம் விட்டு 35 ரூபாய் கேட்டான்.
இது சொல்லி கிடையாது கண்ணா. 33 சொன்னா 35ண்ணே. இதுல வேணான்னு பாருங்க, இல்லைன்னா கையில் விட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கையில் கொடுக்குறாங்க. ஆமாம், ஆமாம், வளர்த்து நாளைக்கு என்ன என்ன ரெண்டு கொடுப்பீங்க?
ஏடா நான் ஏய் ஏன்னா 5 மாதம், ஏன்னா இங்க கேளுண்ணே, இது 5 மாதம் கழிச்சு வித்தா ஒரு 45,000 ரூபாய்க்கு இருக்கு.
ஒரு
என்ன இங்க காட்டுக்குள்ள அது மாதிரில மேட்டும் நல்ல தலை 2 4 கொம்பு ஒண்ணு போல,
அது தனியாக வளர்க்கணும். நம்ம இதை போட்டு போட்டுக்கிட்டு அங்கே காட்டுக்குள்ள வச்சுட்டு ஒரு கண்ணுக்குட்டி இப்படி கண்ணுக்குட்டி வம்பா போச்சு. ஒரு கண்டி இப்படி கண்டி வம்பா போச்சு.
4 கொம்பு ஒண்ணு போல. ஓப்பனா பேசி தான் முடிச்சிருக்கு. அவன் வேணான்னு கொடுங்க, இல்லைன்னா கொடு.
ஏன்னா வண்டி மாடு எவ்வளோக்கு முடிச்சியா?
குறை சொல்லவா?
இல்லை, நார்மலாக சொல்லு.
35,000 வாங்க.
35,000 வாங்கினா உங்களுக்கு லாபமா?
என்னத்தை இன்னும் வளர்க்கணும், வளர்த்தா லாபம் இருக்கு.
ஆ சரி சரி.
இன்னைக்கு அதை பார்த்து என்ன செய்ய, கொடி கண்ணு, பால் கொடி கண்ணு
ஆ ஆமாம், சைஸ் வரணும். அந்த வளர்த்தி வந்தால் தான்.
வளர்த்து இன்னும் ஒரு 6 மாதம் வளர்த்தா ஏழை 8 கிடாட்டுங்க.
ஆ.
45,000 சொன்னா அந்த பேதான் தந்திருக்கான். அந்த உங்ககிட்ட வாங்க முடியாது.
கண்ணு நல்லா இருக்கு, கண்ணு நமக்கு இல்லை.
இது விட்டுருங்க, வேண்டாம், இது வேண்டாம்.
நோம்புக்கு குர்பானுக்கு கொடுத்துருக்க மாடு.
இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு இல்லை, வண்டிக்கு பழக்கணும்.
ஆ,
வண்டிக்கு அது சரியாக வரல, அதனால கொடுத்தாச்சு.
அதனால இப்போ ஆ
போன வாரம் வாங்கிட்டு போனால் வண்டிக்கு சரியாக ரன்னிங் போகல, அதனால மாடை கொடுத்தாச்சு.
ஆ இப்போ
கொடுத்துட்டே வேறு மாடு வாங்கலான்னு கொடுத்தாச்சு.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போவாங்களா கேரளாக்கா?
ஆமாம், கேரளாவுக்கு போகுது.
கேரளாவுக்கு போகுது.
விவசாயத்துக்கு ஆகலை இல்லை, அதனால கேரளாவுக்கு மாற்றியாச்சு.
நீங்கள் ஜோடி எவ்வளோ குடிச்சீங்கண்ணா?
நாங்கள் 55 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, இப்போ எவ்வளோ குடிச்சியா?
இப்போ 53க்கு கொடுத்துருக்கோம்.
53. ஆனால் வண்டி வாடகை எல்லாம் இருக்குது.
வண்டி வாடகை மதுரையிலேருந்து வந்திருக்கு, இங்கேருந்து மதுரைக்கு போயிருக்கு.
ஆ, ஆக எவ்வளோ கை பிடிக்கும்?
கையை கூச்சிட்டு தான் போயிடுச்சு.
அதான் எவ்வளோ?
6-7 ரூபா போச்சு.
ஆ, 6-7,000 ரூபா போயிடுச்சு.
6-7 ரூபா போச்சு. போயிடுச்சு.
இனி இதை எடுக்கணுமா?
இல்லை, இன்னும் வேறு மாடு பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
பார்க்கணும். ஆ, சரி சரி. நீ ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி சரி. அதனால கொஞ்சம் தப்பிச்சிட்டீங்களா?
ஆமாம்.
சரி சரி. இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாமா?
வாங்கிக்கலாம்.
நீங்கள் வியாபாரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம். 95 14 53 67 22.
ஆ, மதுரை மேலூரா?
இல்லை, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்.
திருப்புவனம். ஆ, அண்ணா ஹச்எஃப் காளையா?
ஹெச்எம் காலை.
ஆ, இது என்ன பொலி காளையாண்ணா?
ஆமாம், பள்ளி காலை தான்.
பொலி காளை. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு வரல.
2 பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
80 ரூபா தானே. 80,000.
80,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஒன்றும் கேட்கல.
வியாபாரி தான், வியாபாரி தான்.
வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கழும்புல.
கழுகுமலை. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
75னா கொடுத்துடலாம்.
75,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 78 40 86 81.
இந்த மாதிரி புளிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது ஒரிஜினல் ஹெச்எப்பாண்ணா?
ஒரிஜினல் சுழி சுழி ரெண்டு பல்லு அருமையான கணக்கு. மாட்டில் கிட்ட கொண்டாந்து கப்புன்னு விழுந்து பார்த்தா கொஞ்சம் ஏந்தோம்.
ஆ, விதைக்கு பயன்படுமா?
ஆமாம், எந்த மாற்றம் கிடையாது. விலைக்கு மாடு மாடு உருவாகும். ஆமாம், சரியான கெச்சப் ரெண்டே பல்லு.
ஆ, சரி சரி. ஆ
90,000க்கு விற்க வேண்டிய கண்ணு இன்னைக்கு இழுப்பே இல்லை.
ஆ, புளி காலை தான் போயிட்டுருக்கு.
Melapalayam சந்தை மோசம்.
இந்த
சந்தை மட்டும் தான் விற்பனை.
ஜல்லிக்கட்டு காலை தான் போயிட்டுருக்கா?
வெயிட்டு அது வெயிட் இருக்குது.
ஆ
இன்னைக்கு வெயிட் இல்லை, எல்லாம் அப்படியே நிற்கி தயங்கி போச்சு.
ஆ ஆ.
ஓணம் ஓணம்னு கொண்டாந்து இறக்கிட்டாங்க. மாடே இல்லை. பட்டிக்காட்டே விலை விட்டு தர மாட்டேங்காங்க. இங்கே வந்த சந்தையில் எத்தனை மாடோ வாங்கலாம்,
விலைக்கு வாங்கலாம்.
விலைக்கு வாங்கலாம். மாடு மாடு 20,000த்துக்கு 25,000த்துக்கு மாடு வாங்கலாம்.
விலைக்கு வாங்கலாம். சந்தையில் பட்டிக்காட்டில் வாங்க முடிய மாட்டேங்குது. சும்மா டைமில் கேட்காங்க மாடை.
சும்மா ஆட்ட மாதிரி கேட்க எடுத்து போன வீடியோ.
புண்ணாக்கு காலன்னு சொல்லுங்க. ஆமாம். ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு. எப்படி வேணும் கேளுண்ணே.
ஆ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. ஆ இல்லை இல்லை. ஆ முடிவு சொல்லுங்க. 75,000 கொண்டு போ. 75. அந்த இருக்கிற மாப்பிள்ளை கடை. நீங்கள் நான் மேலே விட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். 75,000 கொண்டு போங்க. 75னா கொண்டு போ. பாத்தீங்களா?
இவனை போட்டாடுங்க.
அண்ணா இது கிர்ரு அப்படி தானே?
திருமாடு இருக்கு, திருமாடு இருக்கு.
ஆ ஆ பால் பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 4 நாள் வரும்.
8 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து
தலையீத்து கிடாது. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
31 சொன்னோம்.
31,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
என்ன வந்தா ஒரு 27 22 கொடுத்துட வேண்டியதான்.
ஆ 20. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெரிய வியாபாரி, வியாபாரி பூர்ண வியாபாரி.
ஆ
சந்தை உள்ள இவர்தான்.
ஆ அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சின்ன காலை, சின்ன காலை
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ இது மாடு லோக்கல் மாடு தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
இதா இது தெரியலையே. நாம இது 28 நாள் 20 கொடுக்க வேண்டியா?
28,000.
ஆமாம், ஃபோன் நம்பர் வேண்டாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அந்த ஜல்லிக்கட்டு கலவை எடுக்க மாடம். போடுங்களா? ஏன்னா அது ரொம்ப மோசம். அந்த சந்தையில இவ்வளோ மாடு.
அண்ணா இது சிந்துவா?
ஆமாம், சிந்து மாடு.
ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000 மாடு.
2 ஆயிடுச்சு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
4 ஆள் 8 8 இருக்கு.
8 லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
27 சொன்னோம், 24க்கு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆ 25,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 52 75 57 01.
ஆ பாவூர் சத்திரம்.
ஆ
ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ அண்ணே வண்டி மாடு கடை வந்துட்டாங்க.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நீங்கள்
எடுக்கலாம் எடுக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு.
பக்ரீத்துக்கு ஸ்பெஷலாக வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், பக்ரீத்துக்கு நாங்கள் ஸ்பீடாக பேக்கிறோம், வாங்கியிருக்கோம்.
ஆ எங்கேருந்து வாங்கினீங்க?
நாங்கள் கேரளாலேருந்து வரோம்.
இன்னைக்கு விலை எப்படி இருக்குது?
இன்றைக்கி பரவாயில்லை, ரொம்ப கூடுதலும் இல்லை, ரொம்ப குறவும் இல்லை, நியாயமாக இருக்குது.
ஆ
ஆனால் கேரளாவில் உள்ள நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ
எங்கள் ஊர் பக்கமாக இருந்து திருவனந்தபுரம், பாலராமபுரம், விழிஞ்சம், பாளையம், இங்கேருந்து நிறைய பள்ளிவாசல்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ
எல்லாருமே எல்லா வருஷமும் இங்கே தான் வந்து வாங்குறது, நாங்களும் இங்கே தான் வந்து வாங்குறது.
ஆ ஆ நீங்கள்
இங்கே எங்களுக்கு ஒரு மாதம் 55 இந்த மாதத்துக்கு நாங்கள் 50 55 எண்ணம் வேணும்.
ஆ
அதில் வந்து இப்போ 10 30 எண்ணம் மேலே வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ஆ
இதெல்லாம் எங்கள் குரூப்பு தான். நாங்கள் ஒரு நிமிஷம் தான் வாரதே போகிறது எல்லாம்.
ஆ
இங்கே நாங்கள் 10 பேர்கிட்ட வந்திருக்கோம் எல்லாருமே.
அங்கேருந்து வந்து இங்கே வாங்கினது கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகும். அது 20 வருஷமாக மேலமாக நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். 20 வருஷமாக வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓ சரி. ஆ, ஒரு காலை ஆவரேஜாக எவ்வளோக்கு முடிஞ்சு?
அப்போ 55, 60, 65 அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ,
45 முதல் 65க்குள்ளாடி வாங்குவோம்.
அதுக்குள்ள வெயிட்டு இருக்குது.
வெயிட்டு நியாயமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு சில ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது, அதில் தான் வாங்க முடியும்.
ஆ
2 வயசாக இருக்கணும், பல்லு போயிருக்கணும், கொம்பு இருக்கணும், இந்த மாதிரி கொஞ்சம் இது இருக்குது, ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது.
ஆ, எந்த ஒரு டேமேஜும் இருக்கக்கூடாது.
எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது.
ஆ சரி.
அப்போ கொம்பெல்லாம் முறியாமல் இருக்கணும், உடம்பு கேடு இல்லாமல் இருக்கணும்.
ஆ
நொண்டி மாடுன்னு வாங்க மாட்டோம் நாங்கள்.
ஆ, நல்லா தெளிவாக இருக்கணும்.
அப்படியே வாங்கிறது தான். தெளிவாக இருக்கணும்.
ஆ, தெளிவாக பார்த்து வாங்கணும்.
பார்த்து வாங்கணும்.
அதான் உங்கள் வேலை.
ஆமாம் ஆமாம், எங்கள் வேலை.
ஆ சரி சரி.
நாங்கள் எல்லா வருஷமும் வர்றது தான். இந்த வருஷம் ஒரு இனி அடுத்த வாரம் வருவோம், அதுக்கு அடுத்த வாரம் வருவோம்.
ஆ
எங்களுக்கு மாடு திகையிறது வரை வருவோம்.
ஆ சரி சரி.
எங்களுக்கு வருஷத்துக்கு 50.
லாபம்தான், வந்ததுக்கு லாபம்தான்.
ஆமாம், எல்லா வருஷம் வர்றது இல்லை, எல்லா வருஷமும் வர்றது தானே.
ஆனால் விலை கூட இருக்குன்னு சொல்கிறாங்களே.
நாங்கள் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு தான் வாங்குவோம். விலை கூட இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது.
ஓ
அந்த பட்ஜெட்டுக்கு உள்ளாடி தான் நாங்கள் வாங்குவோம்.
ம் சொல்லுங்க.
நாங்கள் கேரளாவில் திருவனந்தபுரம் உள்ள இடத்துல மணக்காடுலேருந்து வந்திருக்கோம்.
ஆ ம் 20 வருஷமாக வரீங்க.
20 வருஷத்துக்கு மேலே வரோம்.
ஆ சரி சரி.
20 வருஷத்துக்கு மேலே நல்லா இருக்குது.
இந்த சந்தை உங்களுக்கு பிடிச்சி போச்சு.
எங்களுக்கு ரீசனபிளாக கிடைக்கும்.
ஆ
எங்களுக்கு நியாயமாக
எதானா இங்கே கச்சவடம் வந்துட்டு தப்பான முறையில் பேச மாட்டாங்க.
நேர்மையாக பேசுவாங்க, கொஞ்சம்
ஆ சரி.
அதனால
நேர்மையாக இருப்பாங்க.
வியாபாரி நல்ல ஆட்களாக இருக்காங்க.
வியாபாரி நல்ல ஆளுகள்.
ஆ
அந்த தப்பாக.
சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. நல்ல மாதிரி ஆள்.
ஆ, இந்த 20 வருஷமாக வரப்போ நீங்கள் எல்லாத்தையும் பழகிருப்பீல்ல?
ஆமாம், எல்லாருக்கும் தெரியுமா. சின்ன பையனாக இருந்தால் பெருசாக ஆயிடுச்சா.
ஆ சரி சரி.
ஆமாம், அன்னைக்கு சின்ன பையனாக இருந்தான்.
அப்போ நீங்கள் வந்தால் இவ்வளோ கிடைக்கும்னு உறுதி பண்ணிடுவாங்க.
இல்லை, எங்களுக்கு அந்த ஆள் கிடைச்சாலும் இல்லைனாலும் நாங்கள் சந்தையிலேருந்து மாடு வாங்குவோம்.
ஆ சரி சரி.
ஆமாம், எங்களுக்கு ஆண்டவன் தருவான், நாங்கள் கொண்டு போவோம்.
உங்களுக்கு அதெல்லாம். ஆ ஆ
எங்களுடைய மாடு நாங்கள் கொண்டு வர காசு இங்கே கொடுப்போம், கொண்டு போயிடுவோம்.
ஆ
எங்களுக்குடைய மாடு நிறைய பேர் வராங்க இங்கே வாங்கிறதுக்கு. அவங்களுக்கும் ஆண்டவன் கொடுக்க தான் செய்யும், எங்களுக்கும் தர தான் செய்வான்.
இந்த வருஷம் குர்பானி சிறப்பாக இருக்குமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆண்டவன் கிருபையினால நல்லா இருக்கு.
ஆ சரி.
சரி, ஓகே.
இந்த ரெண்டு கண்டு இன்னைக்கு கண்டுக்கு விலைவாசி இல்லை.
ம், எவ்வளோக்கு முடிச்சியா?
முதலாளி விலை மொத்தத்தில் 1 லட்சத்துக்கு வாங்கி 1 லட்சம் ஒன்று
இதா? ஆ, கிடா 1 லட்சத்துக்கு வாங்கி
இப்போ 9 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
பணம் கொடுக்க போறாரு.
9,000க்கு விற்று 10,000 தள்ளி.
90,000த்துக்கு போயிருக்கா.
ம், 10,000 நட்டம் போச்சு.
10,000 ரூபா போச்சா? பக்ரீத்துக்கு போச்சு. ம்.
என்ன பண்ண சொல்லுது? ம்.
மூலி கொண்டு வந்தீங்களா? எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம், ஒரு பெரிய மாடு ஒன்று, ஒரு மாடு 65 ரூபாய்க்கு விற்றேன்.
ஒரு மாடு 65,000க்கு போயிருக்கா?
ஆமாம், கேரளாக்கு.
கேரளாக்கா? ஆ,
ஒரு மாடு.
அது 65,000 ஆவரேஜா அப்படி தானே?
ஆமாம், இது அதில் 12,000 கிடைக்கும்.
அதில் எதுவும் கிடைக்குமாண்ணா? அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் கிடைக்காது.
கிடைக்காது.
விலை மூலிகை எப்படிண்ணா இருக்குது? இந்த
மூரிக்கு விலை கொஞ்சம் கம்மி, இன்னும் பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ ஆ வரத்து அதிகமானனால ரேட்டு இறக்கி தான் கொடுக்க வேண்டிய இருக்கா?
மாடு கூட ஓவர் மாடு. ஆமாம் ஆமாம், வேறு வழி.
ஆ. அண்ணா, பக்ரீத்துக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், பஸ்ஸில் வந்துச்சு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பரமக்குடி. பரமக்குடி.
பரமக்குடி. இது காலை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது 80 ரூபா.
80,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
65 கேட்காங்க.
கொடுக்கலையா? ஒரு 70,000 வரணுமா?
70 வந்தால் கொடுத்த வேண்டியா.
70,000ன்னா கொடுத்துருவியா? மூலி.
மூரி சல்லிக்கிட்டு ஃபோன் நம்பர் வேணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. சரி, அங்கே பா. அண்ணா, இந்த மூலி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
1.30 சொன்னோம்.
1,30,000.
30,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.15 கேட்காங்க.
ஆ, 1.15 கொடுக்கல.
ஆ ஆ ஆமாம்
1.20 வந்தால் கொடுப்பீங்களா? நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அவடணும்.
ஆவுடையானூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 60 51 10.
இந்த மாதிரி புளிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ, வாங்கிக்கலாம்.
மாடு வாங்கிட்டு போமே, பணம் இருந்தால் செலவழிஞ்சு போவோம். இதை அப்படி ஜம்முன்னு பிடியா.
அண்ணா, இது காளை எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கடையநல்லூர்.
கடையநல்லூர். மூலி எப்படி சொன்ன?
மூரி.
மூலி.
காங்கேயம்.
ஆ
காங்கேயம் மூரி. காங்கேயம்.
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுன்னு சொல்ல முடியாது, ஜல்லிக்கட்டு போகாத மாடு. இது வளர்த்த மாடு தான், ஜல்லிக்கட்டுக்கு போகலை.
ஆ ஆ அப்போ இது வாங்கி என்னச்சி வாங்கினா?
பெருநாளுக்கு வாங்க கொடுங்க.
பெருநாள்.
ஆ இன்னும் 1.5 சொல்லுங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
1.5.
1,05,000.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
யாரும் கேட்காங்க, கொடுக்கல.
ஆ
9500823695.
ஆ இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களண்ணா?
காலை இருக்குன்னா இருக்கு இருக்கு.
இருக்குது.
ஜம்முனு
சரி, கொடுத்தாச்சு அவர்தான்.
இந்த மாட்டை ரொம்ப கேட்பார்.
மனம் உங்க மனங்குளர எடுங்க.
குர்பானிக்குன்னு ஸ்பெஷலாக கொண்டு வரீங்களா?
ஆமா, குர்பானிக்குன்னு சொல்லிட்டு பெசலா நல்லா கயிறு கீரெல்லாம் கட்டி நல்லா அலங்காரம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் தான் கலக்குவீங்களா?
ஆமா, ஒவ்வொரு வருஷமும் கலக்குவோம். இந்த வருஷம் நம்மளை கலக்கிட்டாங்களே.
ஏன் என்னாச்சு?
ஆமா, அந்த வந்த மாடு ஃபுல்லா அப்படியே நிக்க விக்கலைய மாடு.
இன்னைக்கு எதிர்பார்த்து வந்து இல்லையா?
நம்ம எதிர்பார்த்து கெட்டி கொண்டு போயிடலான்ட்டு பார்த்தேன், கெட்ட உடம்புனாக்காங்களே.
எத்தனை காலை கொண்டு வந்தீங்கண்ணா?
காலை இந்த வாரம் 12 காலம் வந்துருக்கு.
ஆ சரி, எத்தனை வியாபாரம் நடந்திருக்கு?
காலை 12 காலம் வந்திருக்கு. காலை ஒரு 5 காலம் தான் வந்துருக்கு, மீதி காலம் தான் நிற்கு.
ஆ சரி, வண்டி சம்பளம் இருக்குது, வண்டி வாடகை இருக்கா?
சம்பளம் ஆள் மட்டும் 12 ஆள் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
கொண்டு வந்து 12 ஆள் சம்பளம் கொண்டு வந்துருக்கேன். ஒரு தலைக்கு 500 ரூபா சம்பளம்.
ஆ அப்போ லாபம் இல்லை நஷ்டமும் இல்லையா?
கேட்க மாட்டாங்களே, நஷ்டம்தான், லாபம்லாம் ஒன்றும் கிடைக்காது.
ஆமாம், நீங்கள் எடுத்த இடம் அங்கேருந்து வேற கொண்டு வந்திருக்கணும்.
இது எல்லாமே நம்ம எடுத்தது இல்லை, மெனக்கிட்டு காலையில் இதுக்கு குர்பானிக்க வேண்டி வளர்க்குறது தான், வளர்க்குற மாதிரி செலவு பண்ணி.
வளர்க்குறது செலவு பண்ணி வளர்க்குறது. ஆ இந்த காலை எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
மொத்த வியாபாரிகள் எது அந்த காலம் ஒரு காலை 55,000 வளர்க்கணும்.
அது ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
காலை 40 ரூபாய்க்கு கேட்காங்க. 40 ரூபா 45 ரூபாய்க்கு காலை கேட்காங்க.
ஆ கொடுக்கலையா?
காலை 50 ரூபானா கொடுத்துடலான்ட்டு பார்த்தோம்.
50,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் கேட்காதங்க.
சரி.
அண்ணா வணக்கண்ணே. காங்கிரஸ் காலை பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு 4 பல்லு இளம் காலை. அப்படி அண்ணா பிள்ளை மாதிரி தான் வளர்த்துருக்கேனே. சாதுவான கண்ணுக்குட்டி தான் கொடுக்குறேன். மாடு எப்படி இருக்கு? முரட்டு காளையில இருக்கனே. 1.25 வரை கேள்வி. ஃபைனல் எவ்வளவு விடலாம் நினைக்கிறீங்க?
அண்ணா பக்ரீத்துக்குன்னு கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, போட்டு வருஷம் வருஷம் கொண்டு நம்ம சம்சாரி.
நீங்கள் வியாபாரி அண்ணா? சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆனால் பாவர் சித்திரம் பக்கம் குறும்புலா பேர்.
குறும்புலா பேர், பாவூர் சத்திரம். இந்த காலை எவ்வளோண்ணா சொல்றியா?
என்ன 1,50,000 ரூபா சொல்லுவேன்.
1,50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.20 வரை கேள்வி.
1.20. கூட ஒரு 10 ரூபா வரணுமா?
ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
1,30,000 அண்ணா கொடுத்துருவியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் 78 128 99 044.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ கிடக்கு.
எனக்கு வாங்கிடலாம். சரி.
ஏய், இப்போதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் காலை.
ஆ எவ்வளோக்கு வாங்கினேன்?
இப்போதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 30,000 ரூபா.
30,000மா?
ஆமாம்.
எங்கே கொண்டு போகிற?
உடன்குடி.
ஆ
உடன்குடி. உடன்குடி.
உடங்குடிக்கா?
ஆமாம்.
கடைக்கா?
வழக்க.
வளர்க்குறதுக்கா?
ஆமாம்.
அது ஜல்லிக்கட்டு காளையா?
நாட்டுக்காலை.
நாட்டு காளையா? வண்டி மாடா?
ஜல்லிக்கட்டு காளை.
ஆ ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை.
எத்தனை பல்லுடே?
ரெண்டு பால் தான் போட்டுருக்கேன்.
2 பல்லா?
ஆமாம்.